வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா zinc sulphate பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய விவசாயிகள் வந்து zinc sulphate போடலாமா வேண்டாமா, zinc sulphate போடுறது பதிலாக ஏதாவது உரம் போட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிக்கிறாங்க. zinc sulphate போடுறதுனால பயிருக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான zinc sulphate. zinc sulphate நெல்லுக்குன்னு இல்லை, பொதுவாகவே வந்து எல்லா பயிருக்குமே வந்து zinc sulphate கொடுக்கலாம். zinc sulphate கொடுக்கறதுனால நிறைய நன்மைகள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. துத்தநாக சல்ஃபேட், அதாவது zinc sulphate, இது போடுறதுனால என்ன பயிரில் மகசூல் அதிகமாக கிடைக்க போதா, என்ன நன்மைகள் கிடைக்க போகுது, இல்லை மண்ணுக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுது, பயிருக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், இல்லை நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு அதை பெருசாக வந்து யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஆனால் அந்த துத்தநாக சல்ஃபேட்னால உங்களுக்கு வந்து மகசூல் அதிகரிக்கும், பயிர் நல்லா பசுமையாக நல்லா வளர்ச்சி கொடுக்கும், மண்ணில் இருக்க பிஹெச் லெவலை வந்து சரிப்படுத்தும். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா துத்தநாக சல்ஃபேட் வந்து ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து துத்தநாக சல்ஃபேட் பற்றாக்குறையினால என்னென்ன பாதிப்புகள் வந்து பயிரில் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிர் வந்து வெளுத்து போய் வந்து ஒரு மஞ்சள் நிறத்துல இருக்கும். இலைகளுமே பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த கரும்பச்சை நிறம், அட்லீஸ்ட் பச்சை நிறம் கூட பெருசாக இருக்காது. அந்த மாதிரி நிலைமைகள் வந்து துத்தநாக சல்ஃபேட் பற்றாக்குறையினால ஏற்படும். அடுத்தது வந்து மண் மண்ணில் வந்து இந்த பிஹெச் லெவல் அதிகமாகிறது கம்மியாகிறது. இதுக்கு வந்து நீங்கள் துத்தநாக சல்ஃபேட் போடுறதுனால அந்த பிஹெச் லெவலை வந்து சரி பண்ணும். அடுத்தது வந்து மகசூல். இதுக்கு தான் வந்து நம்ம பயிர் பண்ணவே ஆரம்பிக்கிறோம். அந்த மகசூலை வந்து அதிகரிக்கும். எப்படி மகசூல் அதிகரிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, zinc sulphate போடுறதுனால zinc சல்ஃபேட்ல போட்டோன்னே அந்த பச்சையத்தை வந்து அதிகரிக்கும். பச்சையம் அதிகரிச்சுனாவே ஒளிச்சேர்க்கை ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஒளிச்சேர்க்கை நடந்துச்சுனாவே அதிகமாக தூர் வடிக்கிறது, அதிகமாக பூக்கள் எடுக்கிறது, அதிகமாக காய்கள் பிடிக்கிறது, அந்த காய்கள் நல்லா முதிர்ச்சி அடைகிறது. இது எல்லாத்துக்குமே வந்து zinc sulphate வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அதனால தான் வந்து கம்பல்சரி வந்து zinc sulphate போடணும் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து ஒவ்வொரு பயிருக்கும் வந்து zinc sulphate கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கணும். zinc sulphate நீங்கள் கொடுக்கறதுனால அந்த பயிரோட வளர்ச்சியாக இருக்கட்டும், அந்த பயிரோட வேர் வளர்ச்சியாக இருக்கட்டும், அந்த பயிரோட பூக்கள் எடுக்கிறதா இருக்கட்டும், காய்கள் பிடிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நல்ல மாற்றம் கொடுக்கும். நமக்கு மகசூலுமே வந்து அதிகரிக்கும். zinc sulphate வந்து சத்துக்கள்ல வந்து ரொம்ப முக்கியமான சத்துக்கள். அதே மாதிரி வந்து பயிர்கள் வந்து கம்மியா, மற்ற பயிர்கள்லாம் கம்மியா இருக்கக்கூடிய சத்துக்கள், நெல் போன்ற பயிர்கள், பில்வகை பயிர்கள் வந்து அதிகமா இருக்கக்கூடிய சத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா zinc sulphate தான். ஆனா அந்த சத்து வந்து கம்மியா தானே மற்ற பயிர்கள் எடுக்குது, அது கொடுத்தே ஆகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நுண்ணூட்ட சத்துக்கள்ல இந்த zinc sulphate ஒரு முக்கியமானது. அதனால நீங்க கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாற்றங்கள் வந்து கண்டிப்பா வந்து நமக்கு தெரியும்.
முக்கியமாக வந்து நெல்லுக்கு zinc sulphate போடலாமா அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நெல்லுக்கு கண்டிப்பாக zinc sulphate போடுங்க. நடவு நட்டாலும் சரி, விதப்பு வச்சாலும் சரி, நடவு நட்டால் மூணு டு அஞ்சு நாளில் போடுங்க. விதப்புனா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாள் கழிச்சு கண்டிப்பாக வந்து zinc sulphate வந்து கொடுங்க. zinc sulphate கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பயிர்கள் வந்து வேர் பிடிக்கிறது, பயிர்கள் மஞ்சள் தன்மை மாறுறது, இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். இப்போ நடவு வயலில் வந்து zinc sulphate போடுறீங்கன்னா அந்த zinc sulphate போட்டோன்னே என்ன ஆகும்னா மூணு டு அஞ்சு நாளில் நீங்கள் போடும்போது அந்த பயிர்களில் இருக்க காயங்கள், நீங்கள் வந்து புடுங்கி நடும்போது வந்து வேறு டேமேஜ் ஆகுறது, அறுந்து போகிறது, இந்த மாதிரி இதெல்லாம் சரி பண்ணும். அடுத்தது வந்து வேர் வந்து சோந்தாப்புல இருக்கும், அந்த வேர் செலுத்து டக்குன்னு வந்து வேர் பிடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கொடுக்குற உரங்களையும் வேகமாக எடுக்க ஆரம்பிக்கும். இதே விதப்புல வந்து நீங்கள் ஜிங்க் sulphate வந்து களைக்கொல்லி அடிச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு போடையில அந்த பயிரே பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கும், பயிரே சோந்தாப்புல இருக்கும். இந்த களைக்கொல்லி அடிச்சுட்டு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு zinc sulphate வந்து மணலில் கலந்து போடும்போது டக்குன்னு வந்து பயிர் வந்து அந்த மஞ்சள் தன்மை மாறும். அடுத்தது வந்து வேர் டக்குன்னு பிடிச்சி பயிர் வந்து கொடுக்குற உரங்களை எடுத்து வேகமாக கிளம்பும். இதுக்காண்டி தான் வந்து zinc sulphate வந்து அந்த நெல்லுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக போட சொல்றது. அது வந்து நிறைய பேருக்கு வந்து கடையில் சொன்னாங்க, வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, zinc sulphate எதுக்கு போடுறாங்கன்ட்டாங்க, அதனால தான் நாங்கள் போடுறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். zinc sulphate போட்டீங்கன்னா இது போக மகசூலே அதிகரிக்கும். ஏன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒளிச்சேர்க்கை நல்லா நடந்தாவே உங்களுக்கு வந்து பயிர் நல்லா வேர் பிடிக்கும், நல்லா பணச்சு வரும், நல்ல மகசூல் கிடைக்கும். அது எல்லாத்துக்குமே வந்து zinc sulphate வந்து ரொம்ப முக்கியமானது. இது நெல்லுக்கு மட்டும்தானா, மற்ற பயிர்களுக்கெல்லாம் வந்து எப்படி zinc sulphate வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற பயிர்கள் எல்லாத்துலேயுமே வந்து நுண்ணூட்ட சத்துல zinc sulphate பற்றாக்குறை கண்டிப்பாக வரும். இந்த பயிர் வெளுத்தாப்புல இருக்கிறது, துரு பிடிச்ச மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி இதுகள் எல்லாத்துக்குமே இதுக்கு வந்து நீங்கள் zinc sulphate போடும்போது வந்து பயிர் டக்குன்னு அந்த ப அந்த சிம்டம்ஸ் வந்து மாறுறது, அந்த டெபிசியன்சி வந்து மாறுறது, நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அதே மாதிரி கலர் ஓர் நிலங்களில் பிஹெச் லெவல் அதிகமாக கம்மியாக இருக்கிறதால நீங்கள் zinc sulphate அடியில் போடும்போது வந்து அந்த பிஹெச் லெவலை வந்து சமப்படுத்தி பயிரை வந்து வேகமாக கிளப்பி கொண்டாடும். இது எல்லாத்துக்குமே வந்து zinc sulphate வந்து மற்ற பயிர்களுக்கும் வந்து ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது. அதனால கம்பல்சரி வந்து அனைத்து விவசாயிகளுமே zinc sulphate வந்து பயன்படுத்துங்க. zinc சல்ஃபேட்ல நிறைய பர்சன்டேஜில் வருது. முடிஞ்ச அளவு வந்து இருபத்தோரு பர்சன்டேஜில் உள்ளது ஏக்கருக்கு எட்டு டு பத்து கிலோ இந்த அளவில் உள்ள zinc சல்ஃபேட்டை போடுங்க. இந்த பர்சன்டேஜில் உள்ள இந்த அளவில் உள்ளதே போதும். ஏன்னா வந்து பெரிய அளவில் அதிகமான பர்சன்டேஜில் போட்டால் அதிகமாக பூக்கும், அதிகமாக காய்க்கும் அப்படின்லாம் இல்லை. அதுக்கு zinc சல்ஃபேட்டுங்கிற ஒரு சத்து தேவை. அதை நீங்கள் வந்து இந்த பர்சன்டேஜில் கொடுத்தாலே போதும். அதனால முடிஞ்ச அளவு வந்து அனைத்து விவசாயிகளுமே zinc sulphate வந்து ஒரு அத்தியாவசியமான பயிர்களுக்கு முக்கியமான உரங்களாக சேர்த்து கண்டிப்பாக வந்து ஏக்கருக்கு மற்ற பயிர்களாக இருந்தால் அஞ்சுல இருந்து பத்து கிலோ போடுங்க. நெல்லுன்னா கம்பல்சரி வந்து எட்டு டு பத்து கிலோ கம்பல்சரி கொடுங்க. அடுத்தது வந்து zinc sulphate வந்து நிறைய பகுதிகளில் விலை அதிகமாக இருக்கு, மினிமம் வந்து எழுநூறு எட்நூறு அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு பத்து கிலோவே. அதனால வந்து zinc sulphate போடுற காஸ்ட்டுக்கு உரமே வாங்கி போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது விலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விவசாயிகள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து zinc sulphate வந்து விலை கம்மியாக வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. பத்து கிலோ வந்து நானூறுரூவாய்க்கே வாங்கிக்கலாம். இது எந்த தமிழ்நாட்டில் எந்த இடங்களா இருந்தாலும் பார்சலாக அனுப்புகிறாங்க. உங்களுக்கு வேணும்னா வந்து தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.